ஈரோட்ல மாநாடுங்க. என்னது மாநாடா? ஏங்க விழுப்புரத்துல போட்டாரு, மதுரையில போட்டாரு, நான் ஈரோட்ல மாநாடுன்றீங்க. நான் ஈரோட்ல மாநாடு நடந்ததுக்கு அப்புறம் சொல்லல, நடக்கிறதுக்கு முன்னாடியே சொன்னேன். அங்க மக்கள் சந்திப்பு கூட்டம் நடக்கல, அங்க ஒரு மாநாட்டுக்கே ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்குன்னு. நடந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு எல்லாரும் மாநாடு மாநாடு மாநாடுன்ற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. வேற லெவல் மீட்டிங் அது. ஆக்சுவலா விஜயண்ணாவோட ஸ்பீச்சு எல்லோருக்குமே வந்து பிடிச்ச ஒரு ஸ்பீச்சா இந்த ஒரு ஸ்பீச் இருந்திருக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது வரைக்கும் கிரிட்டிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்குலாம் இப்ப எப்படி கிரிட்டிக்ஸ் பண்ணான்னு போச்சே தவிர இப்படி இல்லாம அப்பா பேசுறது அப்படின்ற அளவுக்கு கிரிட்டிக்ஸ் வந்து இந்த வாட்டி கிடையாது. வழக்கமா என்ன பண்ணாங்க, ஒன்பது நிமிஷம் பேசினாருங்க, பத்து நிமிஷம் பேசினாருங்க, பன்னெண்டு நிமிஷம் தாங்க பேசினாரு, பதினஞ்சு நிமிஷம் தாங்க பேசினாரு. இந்த விமர்சனத்துக்கு எல்லாம் பதில் சொல்ற விதமாவே இன்னைக்கு முப்பது நிமிஷம் பேசினாரு. அந்த முப்பது நிமிஷம் பேசினதுலயே நிறைய விமர்சனங்களுக்கு பதிலையும் சொல்லிட்டாரு. டோட்டலா ஒரு பிளாஸ்டான ஒரு ஸ்பீச்சு. அதுல ஆரம்பிச்சதுதான் ஹைலைட்டே. அது என்ன ஆரம்பிக்கிறாருன்றதை அவர் ஸ்பீச் நம்ம ஃபுல்லா டீகோட் பண்ணலாம். தொடர்ந்து இந்த பதிவு பாருங்க. ரெண்டு நாளா வீடியோ போட முடியல, ரெண்டு மூணு நாளா கொஞ்சம் பிஸி, வேலை வேலையில இருந்துட்டேன், அதனால மன்னிச்சிருங்க. இந்த வீடியோ தயவு செஞ்சு முழுசா பாருங்க. நிறைய டீகோட் நம்ம பண்ண வேண்டியிருக்கு. இதை நிறைய பேர் பண்ணல. ரெண்டு நாளா டிபேட் போயிட்டு இருக்கு. டிபேட்ஸ்ல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இத்தனை நாளா டிஎம்கே டிவிகேன்னு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு டிபேட்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா ஏடிஎம்கே பக்கம் ரூட்டை திருப்பி விட்டாங்க. எப்படி ஏடிஎம்கே பக்கம் நீங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நாள் ஆச்சுங்க, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கே ஏடிஎம்கே கோத்து விட்டு டிபேட் ஷோஸ் வந்து இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஸோ அதையும் நம்ம டீகோட் பண்ண போறோம். முக்கியமா அண்ணன் பேசுனதை நம்ம கேட்டு கேட்டே டீகோட் பண்ணுவோம். மேசிவ் க்ரௌடு, எந்த மாற்று கருத்தும் இல்லை.
மஞ்சள் மஞ்சள் பொதுவா நல்ல காரியங்கள் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த மஞ்சள் எடுத்து வச்சுதான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நம்ம வீட்டுல கூட நம்ம அம்மா, அக்கா, தங்கைகள் நமக்காக நாம நல்லா இருக்கணுன்றதுக்காக மஞ்சள் புடவை கட்டிக்கிட்டு தான் வேண்டிக்குவாங்க.
தெரியுதா? மஞ்சள் உங்க கொடியில இருக்கக்கூடிய மஞ்சள் வெளுத்து போனாலும் இந்த மஞ்சள் வெளுக்காதுங்க. இந்த மஞ்சள் எப்பவும் அண்ணனுக்கு துணையா நிற்கும் அப்படின்றத இந்த பதிவு மூலமா சொல்லிக்கிறேன். ரொம்ப எங்களுக்கே வந்து ஒரு ஒரு வைபா இருந்தது மஞ்சள். நாங்க வந்து எங்க போனாலும் அந்த மஞ்சள் கலர்ல மங்களகரமா போவோம். அதுக்கான காரணங்கள்லாம் எடுத்து சொல்லுவோம். ஸோ அவர் அந்த மஞ்சளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஈரோட்டில் பேசும்போது நாங்களும் அதை கிரெடிட் எடுத்துக்கணும்ல, அதுக்காக தான். ஈரோட்டில் அண்ணன் பேசின விஷயத்த ஒரு இருபது பாயிண்ட்டை அப்படியே ஹிண்டா எடுத்து வச்சு தான் இந்த வீடியோ பண்றோம். அந்த ஒரு ஒரு பாயிண்ட்டுக்கு நம்ம இங்க டீகோட் பண்ண போறோம். அதுக்கு இவங்கெல்லாம் எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்றது பண்ண போறோம். இந்த இருபது பாயிண்ட்டுக்கு இவங்க ரியாக்ட் பண்ணவே இல்லை. இவங்க ரியாக்ட் பண்றதெல்லாம் வேற. பாஜக பேரே சொல்லல, அதிமுகன்னு பேரை சொல்லி விமர்சிக்கவே இல்லை. அதிமுக ஊழல் கட்சியே இல்லையா, அதை பத்தி பேசினாரா, திருப்பரங்குன்றம் பேசினாரா, இதை பத்தி பேசினாரா, அதை பத்தி பேசினாரா அப்படின்னு பேசினதுல நான் ஹிண்ட் மட்டுமே இருபது எடுத்திருக்கேன். அவர் பேசினது மொத்தம் முப்பது நிமிஷம். இந்த முப்பது நிமிஷத்துல இந்த இருபது நிமிஷத்துல ஒரு வார்த்தையை கூட எவனும் இதை பத்தி பேச மாட்டேங்கிறான். அதனாலதான் இது டீட்டெயில் பண்ணி நம்ம பேச வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். அதை பத்தி பேசினாரா இதை பத்தி பேசினாரான்னா பாஜக எதிர்ப்பு பேசுறதுக்கு தான் நீங்க இருக்கிறீங்களே, நீங்க தான் ரொம்ப சிறப்பா பேசுறீங்களே. ஆனா உங்க கொள்ளைய பத்தி பேசுறதுக்கு தான் இங்க ஆள் இல்லை.
இன்னைக்கு பாஜக சனாதனம் இந்துத்துவா இதை எதிர்க்கணும் இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரியும். நீங்க பேசிதான் எல்லாருக்கும் புரிய வைக்கணுன்ற அவசியமே கிடையாது. தமிழ்நாட்டுல பாஜக இன்னும் கால் ஊன்றல, மதவெறி இன்னும் கால் ஊன்றலன்னா இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய மனப்பான்மை அது. இந்த மக்கள் இங்க இருக்கிறவங்க தான் நம்ம எல்லாம் அண்ணன் தம்பிங்க தான், நமக்குள்ள எந்த பிரிவினையும் கிடையாது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் யோசிக்கிற வரைக்கும் இங்க இந்துத்துவா உள்ள வராது. நீ பேசுறதுனாலதான் நான் தடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு நான் தான் வானத்தை கீழே விழாம புடிச்சுக்கிட்டு இருக்கேன்ற மாதிரி நீங்க விடுற கதையெல்லாம் இன்னும் யாரும் நம்ப தயாரா இல்லை. அதுதான் உண்மை. ஆனா நீங்க அடிக்கிற கொள்ளையையும் நீங்க செய்யக்கூடிய இந்த பாசிச வேலையும் எவனும் பேசுறதுக்கு ஆள் இல்லை. அதை பேசுறது முக்கியம் அண்ணன் நினைக்கிறாரு. அதனாலதான் இவ்வளவும் பேசுறாரு. இதையெல்லாம் பேசினவருக்கு பேசின விஷயத்துல பதில் சொல்லாம பேசாத விஷயங்களுக்கு நீங்க அழகா தூக்கி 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 தூக்கிட்டு ஓடுறீங்கல்ல, அதுதான் சிரிப்பா இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, அண்ணன் பேசின விஷயத்த நம்ம இன்னும் கொஞ்சம் டீகோட் பண்ணி டீட்டெயிலா பேசுவோம். அவர் அண்ணன் வீடியோ வச்சுதான் பேசணும்னு நினைச்சேன். அது ஒரு முப்பது நிமிஷம் நானே வளவலான்னு பேசுவேன். அது ஒரு முப்பது நிமிஷம் போச்சுன்னா அப்புறம் வீடியோ தூக்கி போட்டு தூரம் போயிடுவாங்க. ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அந்த நேற்று நான் ஒரு நேஷனல் மீடியாலையும் பேசியிருந்தேன். நேஷனல் மீடியாலையும் சரி எனக்கு கொடுத்த தலைப்புல கேள்வி கேட்பாங்கன்னு போனேன். அங்க போனா அவங்க ஒரு தலைப்புல உள்ள சொருகுறாங்க. சரி ஓகே எல்லா மீடியாவும் இப்படிதான் பழகுது அப்படின்னு நினைச்சிட்டு எனக்கு ஈரோடு மேட்டர்ல கரூருக்கு ஏன் போலான்ற கேள்வி வருது. என்னத்த சொல்ல, இங்கிலீஷ் சேனல் வாரியா? நம்மளுக்கு தமிழ் சேனல்லாம் வச்சு வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருப்பேன். இங்கிலீஷ் சேனலு நான் ப்ரிப்பேர் பண்ணி போனேன். அங்க கேட்ட கேள்வி டிஃப்ரெண்ட் ஆகிட்டதுனால பதில் என் மண்டைக்குள்ள இருக்கு, அதை டெலிவரி பண்ற அந்த ஒரு ஸ்கில் இன்னும் வளரல. அதை நான் கண்டிப்பா வளர்த்துக்குவேன். கண்டிப்பா அந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்தீங்க. எனக்கு ஃபோன் பண்ணி மெசேஜ் பண்ணி நிறைய பேர் சொன்னீங்க, தம்பி இதெல்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க கம்யூனிகேஷன் ஸ்கில் வளரும், நீங்க பேசக்கூடிய டெலிவரி பண்ணணும்னு நினைக்கக்கூடிய உங்ககிட்ட பதில் கரெக்டா இருக்கு, அது எப்படி வே ஆஃப் கம்யூனிகேஷன் தான் உங்களுக்கு பிரச்சனை, அதெல்லாம் ஒன்றும் நீங்க கவலைப்படாதீங்க, ரொம்ப தோர்ந்து போகாதீங்க, கண்டிப்பா திரும்ப நீங்க நேஷனல் மீடியால வேற லெவலில் பேச போறீங்க அப்படின்னு நிறைய பேர் சப்போர்ட் பண்றது இருக்கீங்க. நானும் என்னை வளர்த்துக்கக்கூடிய அடுத்தடுத்த நிகழ்வுக்கு நகர போறேன், அதைத்தான் சொல்லணும்னு நினைச்சேன். ஸோ ஏன் இவங்க ஈரோடுக்கு பின்னாடி ஈரோடு மீட்டிங்க்கு போய் கரூர் பின்னாடி ஒளியிறாங்க, போஸ்டர்லாம் அடிச்சு ஓட்டுறாங்களே அப்படின்றத எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. ஏன்னா இவங்களுக்கு பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது, ஒளியறதுக்கு பெரிய பூதம் இருக்கு, அதுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கணும், அந்த வேலையை மட்டும்தான் செய்யறாங்க. இப்ப நம்ம இந்த இருபது பாயிண்ட் குள்ள வந்துடும். நானே வளரணும்னு பேசிக்கிட்டு இருக்கேன். மொதல் விஷயம் அண்ணன் சொன்னதுல ரொம்ப டாக்கான விஷயம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், மஞ்சள். இந்த மஞ்சள்ல இருந்து மங்களகரமா ஆரம்பிச்சாரு பாருங்க, அப்படியே எனக்கு அப்படியே பொல்லு புல்லு அப்படியே புல்லு சிலுத்துருச்சு. அப்படி வந்து அப்படியே வைப் ஆகுது, மஞ்சள்னாலே வைப் தானே, அந்த மாதிரி வைபா இருக்கு அப்படின்ட்டு. ஸோ இந்த மஞ்சள் எப்போ அண்ணன் கூட இருக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறோம். அந்த ரெண்டாவது விஷயம், காளிங்கராயன் கட்டிய அணை மற்றும் கால்வாய், அதை பத்தி ரொம்ப தெளிவா பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த அத்திக்கடை அவனாசி திட்டம் காலங்காலமா நம்மளுக்கு பிரபலமா காதுல விழுந்துகிட்டே இருக்கும். அந்த திட்டம் என்னன்னு கூட தெரியாது, ஆனா காதுல கேட்டுக்கிட்டே இருப்போம், எல்லா ஆட்சி காலத்துலயும் கேட்டுக்கிட்டு இருப்போம். எங்க அப்பாவை கேட்டு அவர் கூட ஆமாண்டா அது ஏதோ இருக்குடா அப்படின்னு. அந்த மாதிரி எப்படி ozone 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 layer ozone layer நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம்ல, ஆனா என்னன்னு தெரியாதுல்ல. அந்த மாதிரிதான் இந்த அத்திக்கடவு அவனாசி திட்டம் கூட. அந்த மாதிரி காளிங்கராயன் கட்டக்கூடிய அணை, அந்த ஊருக்குரிய சிறப்பையும் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெருமைகளையும் பேசுறது ஒரு ஒரு ஊர்லயும் அண்ணன் கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி எடுத்து அந்த அணையை வந்து ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருந்தாரு.
இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், இந்த அம்மா கொடுக்கக்கூடிய ஒரு தைரியம் இருக்கு இல்லையா, பெத்த தாய், நீ பாத்துக்கடா ராஜா, நான் பாத்துக்கிறேன், நீ போடா ராஜா, நீ ஜெயிச்சுட்டு வாடா அப்படின்னு கொடுக்கக்கூடிய தைரியம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு தைரியத்தை வேற யாராலையும் கொடுக்க முடியாதுன்னு. அந்த மாதிரி ஒரு தாயா, ஒரு தங்கையா, ஒரு அக்காவா, ஒரு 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 சகோதரியா, ஒரு நண்பியா இன்னைக்கு உங்க எல்லாருடைய வரவேற்பு தான் என்ன இன்னமும் ஓட துடிக்குது, என்னை வந்து தூண்டு விடுது, என்னை வந்து உணர்ச்சி அதாவது உற்சாகப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு உணர்ச்சி வசப்பட்டு பேசுறாரு. அந்த பாண்டிங்கு ஏதோ இன்னைக்கு நேத்து வந்ததுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கானுங்க. நான் ஏதோ கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷத்துல கூடின கூட்டம் நினைச்சிட்டு இருக்காங்க. எங்களுடைய பாண்டிங் முப்பத்தி மூணு வருஷமா இருக்குங்க. நான் பத்து வயசுல சினிமாவுக்கு வரும்போதுல இருந்து இந்த பாண்டிங் எங்க கூட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த என்கேஜ்மெண்ட் வந்து ஆடியன்ஸ் கிட்ட இருந்து வாங்குறாரு. முக்கியமா இன்னைக்கு தலைவர்கள் கிட்ட மிஸ் ஆகிற ஒரு விஷயம், பப்ளிக் வந்து அந்த பேசக்கூடிய விஷயத்துக்கு எப்படி இன்ட்ராக்ஷன் மோட்ல இருக்காங்களா, நம்ம பேசுறத அவங்க உள்வாங்கி அதுக்கு வந்து அவங்க சரியா புரிஞ்சுக்கிறாங்களா அப்படின்றது பதில் வாங்கணும். இதை பழைய தலைவர்கள் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய தலைவர்கள் அவங்களே அவங்க என்ன பேசுனாங்கன்றது புரியல. பேப்பர்ல ஒன்று எழுதி கொடுத்தாங்கன்னா வாய் குளறி குளறி ஏதாவது ஒன்று உளறி வச்சுட்டு ஸ்டேஜில் இருக்கிறவங்களே இல்லைங்க அதை மாத்தி படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப சொன்னாருன்னா திரும்ப வந்து படிக்கிற மாதிரி தான் முதல்வரே இருக்காரு. அப்படி இருக்கிறவங்க கிட்ட பப்ளிக்கோட இன்ட்ராக்ஷன் எங்க இருக்கும்? காசு கொடுத்து கூட்டுற கூட்டத்துக்கிட்ட இன்ட்ராக்ஷன் எங்கங்க இருக்கும்? எப்ப காசு கொடுப்ப, எப்ப கடையை மூடுவானோ, கடைக்கு போகலாம், சைடிஸ் வாங்கலாம், வாழைத்தாரா இருக்கலாம், எல்லையரா இருக்கலாம், இப்படிதான் இருக்கும். ஸோ பப்ளிக் இன்ட்ராக்ஷனை அங்கே செம்மையா மெயின்டைன் பண்றப்பா, உங்களை நம்பி தான்ப்பா வரேன், என்னப்பா அப்படிதானே அப்படின்றாரு. ஸோ அதுக்கு ரிப்ளை வருது. ஒரு ஒரு விஷயத்துக்கும் இவர் கேட்க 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 மக்கள்கிட்ட இருந்து ரிப்ளை வருது. ஒரு தலைவன் அவன் பேசுறத அவங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது மட்டும் இல்லாம அதை அவன் உள்வாங்கிட்டான்னா அவங்ககிட்ட இருந்து ரிப்ளை வாங்கணும். அது ரொம்ப தெளிவா செல்லி செஞ்சிருக்காருன்னு பாக்குறேன். நாலாவது விஷயம், தம்பி ஒருத்தப்புல வழக்கம் போல மேலே ஏறிட்டாப்புல. வழக்கமா என்ன நடக்கும், எங்க ஏறக்கூடிய இடங்கள் இருந்தாலும் உயரத்துல ஏறி தன்னுடைய அட்டென்ஷனை தளபதி கிட்ட கொடுத்துடணும் அப்படின்னு ஆர்வத்துல எல்லா இடங்களையும் ஏறக்கூடிய விஷயங்களை பார்த்தோம். இந்த ஈரோடு ஈவெண்ட் அப்படின்றது செம்ம காம்பேக்டா, வெல் ஆர்கனைஸ்டா, ரொம்ப கட்டுக்கோப்பா நடந்தது. நான் முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்த கூட்டம் நீங்க இன்னைக்கு தற்கொலை கூட்டம்ன்றீங்க, அவன் நாளைக்கே படிச்சு புரிஞ்சு இதை அனுபவத்துல எல்லாத்தையும் தெரிஞ்சு அவன் அறிவாளி ஆயிடுவான், அரசியல் அவன் புரிஞ்சுக்குவான். இவன் கட்டுப்பாடற்ற கூட்டம்ன்றீங்க, இன்னொரு ரெண்டு மூணு மீட்டிங்ல அவன் கட்டுப்பாடை கத்துக்குவான், கட்டுப்பாடா இருக்க ஆரம்பிச்சிருவான். ஆனா நீங்க கொள்ள அடிக்கிறீங்க, அதை என்னைக்கு மாத்திக்க போறீங்கன்னு நான் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கேன், பதிலே சொல்ல. இந்த கூட்டம் அதுக்கு ஒரு உதாரணம். கட்டுக்கோப்பா இருந்ததா? போலீஸ்க்கு பாதுகாப்பு கரெக்டா இருந்ததா? நீங்க சொல்றீங்களே இப்படி ஒரு கூட்டத்தை நடத்தி இருந்தா கரூர் நடக்காதுன்னு, இப்படி ஒரு பாதுகாப்பு கொடுத்திருந்தா கரூர் நடந்திருக்காது சம்பவம். அதை புரிஞ்சுக்கவே மாட்டேன்றாங்க. ஸோ தம்பியை வந்து ரொம்ப அழகா, நீ கீழே இறங்கினாதான் நான் பேசுவேன், நீ முத்தம் முத்தம் கொடுக்குறாப்புல, நான் நீ கீழே இறங்கினா நான் முத்தம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பேசுறாரு. ஆனா டிபேட்ல வந்து உட்காந்து அதையே வேற மாதிரி திருச்சி எப்படியெல்லாம் கேவலமா பேச முடியுமோ, அது அன்பின் வெளிப்பாடு. உங்களுக்கு அந்த முத்தம்லாம் கிடைக்காது, உங்களுக்கு அந்த அன்பெல்லாம் கிடைக்காது. நீங்க காசு கொடுத்து கூட்டுற கூட்டத்துல இருந்து நீங்க அந்த எதிர் அந்த அந்த சத்தியமா லைஃப் லாங் வந்து நீங்க எதிர்பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம். அவனை இறக்கிட்டு தான் பேச ஆரம்பிக்கிறாரு. ஸோ இது ஒரு குட் சைன். யாரும் மேலே ஏறக்கூடாதுன்னு தளபதியே சொல்றாரு. தயவு செஞ்சு சொல்றேன், திரும்ப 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 கொடுக்கப்பட்ட இடங்கள்ல கொடுக்கப்பட்டதை நீங்க வந்து சரியா பின்பற்றணும் அப்படின்றத ரொம்ப தெளிவா நம்ம கேட்டுக்கிறோம். அடுத்து அஞ்சாவது விஷயம், கவர்மெண்ட் நடத்துறீங்களா கண்காட்சி நடத்துறீங்களான்னு கேட்டுட்டு ஒரு குத்து குத்துனாரு பாருங்க. ம் வள்ளுவர் கோட்டத்தை பாக்குற நீங்க கொஞ்சமாவது விவசாயிங்க வாழ்வாதாரத்தை பாருங்க அப்படின்னு கேட்டாப்ல. என்ன வள்ளுவர் கோட்டம் யாருக்கும் புரிஞ்சிருக்காது. வள்ளுவர் கோட்டம் கட்டி அதை புனரமைக்கிற விஷயத்துக்கு தான் பேசுறாங்க பாருங்க. ஆர்எஸ்எஸ்க்கு தான் வள்ளுவர் கோட்டம் கட்டினது பிடிக்காது, இவரும் அப்படியே பேசுறாரு பாருங்க. ஆர்எஸ்எஸ் ஊதுகோலா வள்ளுவர் கோட்டத்துல என்ன நடந்தது தெரியாமலே பேசிக்கிட்டு இருக்காங்க பக்கி பயலுக. வள்ளுவர் கோட்டத்துல என்னவோ இப்போ ஒரு படம் பராசக்தியா, பராசக்தியோட ஆடியோ லான்ச் நடக்குதான், அங்க உதயநிதி ஸ்டாலின் போறாரு. எனக்கும் சினிமாவுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னீங்களே சார், எனக்கும் ரெட் ஜெயிண்ட்டுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னீங்களே சார், அங்க எதுக்கு போறீங்க நீங்க? ஒரு சினிமா வெறி பிடித்த குடும்பத்துக்கிட்ட ஆட்சி சிக்கி இருக்கிறான்னு நான் திரும்ப திரும்ப சொல்றேனே, புரியுதா உங்களுக்கு? வள்ளுவர் கோட்டத்துல போய் ஆடியோ லான்ச் பண்றீங்களா, மக்கள் வாழ்வாதாரத்தை எப்ப பார்க்க போறீங்கன்னு கேட்கிறாரு. அதை புரிஞ்சுக்கணும், இதை நம்ம டீகோட் பண்ணியே ஆகணும்ல, அதனாலதான் பண்றேன். அடுத்து காளிங்கராயனை பத்தி பார்த்தோம், அவர் செஞ்ச சாதனைகளை பார்த்தோம், அதெல்லாம் ரொம்ப பேசிட்டாரு. விவசாயிகளுக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு இந்த அரசு இந்த நவீன காலத்திலேயே பண்ணல, அவர் அந்த காலத்திலேயே பண்ணியிருக்காரு. அந்த காலத்துல வாழ்ந்த மனுஷனை பத்தி பேசிட்டோம். இப்ப நம்ம சம காலத்துல நூற்றாண்டுக்கு முன்னாடி வாழ்ந்த பெரியாரை பத்தி பேச வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு தந்தை பெரியார் எடுக்கிறாரு. ஈரோடு கெடப்பாறை நம்ம அயன் மேன் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைன்னு பெரியாரை எடுத்து நம்ம கொள்கை தலைவர் அவருடைய ஊர்ல நம்ம இன்னும் பேசுறோம் அப்படின்னும் போது ஒரு தனி வைப்பு தானே. ம் அந்த மாதிரி பேசி பெரியாருடைய கொள்கைகளை நாங்க எடுத்து பின்பற்றுறோம். அண்ணா யாரு, எம்ஜிஆர் யாரு, அவர் ஏன் நீங்க எடுத்துக்கிறீங்க அப்படின்னா, அண்ணாவையும் எம்ஜிஆரையும் நாங்க எடுத்துக்கிறதுக்கு காரணம் அவருடைய தேர்தல் அணுகுமுறைகள்னு மொத தடவைல இருந்து சொல்லிட்டாரு. அறுபத்தி ஏழுல வெற்றி பெறதுக்கு அவங்க செஞ்ச தேர்தல் அணுகுமுறையும் எழுபத்தி ஏழு வெற்றி பெறதுக்கு அவங்க செஞ்ச அணுகுமுறையும் தான் நாங்க எடுத்துக்கிறோம், அதனால அவங்க வச்சுக்கிறோம், அவங்க கிட்ட இருக்கிற நல்லதையும் எடுத்துக்கிறோம்னா நீங்க எப்படி எடுத்துக்கலாம், அது எங்க கட்சியோட தலைவராச்சே அப்படின்னா அப்படி யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது, அழுவாதீங்கன்றாரு. ஏன் இப்படி அழுது அழுது புலம்புறீங்க? அப்படியெல்லாம் உங்க சொத்து கிடையாது, நாங்க அப்படிதான் எடுத்துக்குவோம், எல்லா தலைவர்கிட்ட இருந்தும் எடுத்துக்குவோம். நீங்க எங்க சொத்து எங்களுக்கு குத்தகை போட்டு கொடுத்ததெல்லாம் நீங்க பேசக்கூடாதுன்றதை அந்த இடத்துல போட்டு டமால்னு உடைச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாம நாங்க யாரை எடுத்துக்கிட்டா உங்களுக்கு என்ன, ஏழாவது விஷயம், ஆஹ் நாங்க யாரை எடுத்துக்கிட்டா உங்களுக்கு என்ன, டிவிக்கு தான் உங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லைல்ல, விட்டுட்டு போக வேண்டியதானே. அப்புறம் எதுக்கு இவ்வளோ கதறீங்க, இவ்வளோ பதறீங்க, போராடாமலாம் போட்டு புலம்பிக்கிட்டு இருக்கீங்க? மீடியாவில் டிபேட்ஸ்ல உக்காந்துக்கிட்டு பத்திரிகையாளர் ரேடியோக்காரரு என்னமோ ஒரு வார்த்தை சொன்னாரு, என்ன சொன்னாரு, ஆஹ் மீடியா ஆளு ரேடியோ ஆளுன்னு போட்டு எதுக்கு உட்காந்து கதறீங்க அப்படின்ட்டு. ஸோ எல்லா டிபேட்ஸும் அண்ணன் பாக்குறாப்புல, என்னென்ன எதிர்கருத்துக்கள் வருதோ எல்லாத்தையும் கேட்குறாப்புல, அதுல சரியான தரமான கருத்துக்களை எடுத்துக்கிட்டு அவங்க அவங்கள தகவமைச்சிக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீ வன்மத்துல கக்குனீன்னா அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த முடிக்கிறாரு. ஸோ எட்டாவது வருவோம். பெரியார் பேரை சொல்லி கொள்ளை அடிக்கிறீங்களே, உங்களுக்கு கூச்சமா இல்லையான்னு கேட்கிறாரு. ம் பெரியார் பேரை சொல்லி கொள்ளை அடிக்காதீங்க சார். நீங்க பெரியார் பேரை சொல்லி கொள்ளை அடிக்கிறதுனாலதான் நாங்க உங்களை எதிர்த்து அரசியல் பண்றோம், நீங்க எங்களுக்கு அரசியல் எதிரின்னு சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பப்ளிக் கிட்ட கேட்கிறாரு. நம்முடைய அரசியல் எதிரி யாரு? திமுக. நம்முடைய கொள்கை எதிரி யாரு? பாஜக. நீங்க சொல்றாங்க பாஜகன்னு வாயிலிருந்து வரல, அதிமுகவை சொல்லல, ஆர் எஸ் எஸ் சொல்லலன்னு சொல்றாங்கல்ல. மக்கள்கிட்ட இருந்து வரணும் அந்த பதிலு. மக்களுக்கு புரியணும், ஓட்டு போடுறவனுக்கு புரியணும், இவன் யாரு, இவனுக்கு ஏன் நம்ம ஓட்டு போடணும்ட்டு. அதை அவங்க புரிஞ்சிருக்காங்களா? அது போதும்பா எனக்கு, உங்களுக்கு புரியுதுல, அது போதும் எனக்குன்ட்டாரு. நீங்க பாஜக சூப்பர், பாஜக சூப்பருங்க அப்படின்னு மேடை போட்டு பேசினா பாஜக ஓட்டு போடுவான். ஏங்க இங்க திமுக திட்டுறதுனால, திமுக அண்ணன் திமுக வந்து திட்டிட்டார் விஜயண்ணா, விஜயண்ணா வந்து திமுக பத்தி பேசிட்டாரு, நம்ம திமுக ஓட்டு போடக்கூடாது, அப்ப நம்ம பாஜக ஓட்டு போடலாம்னா போவான். பைத்தியக்காரத்தனமான வாதமா இல்ல? இல்ல அதிமுக ஓட்டு போடலான்னு போவானா? தவெக ஓட்டு போடுறதுக்கு வந்த கூட்டம் அது. அவனை பார்க்கக்கூடிய கூட்டம், அந்த வீடியோ பார்க்கக்கூடிய கூட்டம்லாம் தவெக ஓட்டு போடக்கூடிய கூட்டம். திமுகவை திட்டினா திமுக எதிர்ப்பு மனநிலையில இருக்கிறவன் பாஜக அதிமுக போடலாம்னு நினைக்கிறவங்க எனக்கு தான் ஓட்டு போடுவான்றதுக்கு தான் அந்த அர்த்தம். இது தெரியும், தெரிஞ்சுதான் இவங்க விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உட்காந்து பேசுறது ஒண்ணும் இல்லை, எதையாவது பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதானே. அடுத்து நீங்க திமுக மட்டுமே திட்டிட்டு இருக்கீங்க, ஏன் நீங்க வந்து அவங்கள பேசல இவங்களை பேசலன்றதுக்கு இன்னொரு மேட்டர் சொன்னாரு. இங்க நாம் தமிழர் கட்சி ஒரு மிகப்பெரிய மிதி வாங்கியிருக்கு. வழக்கமாக சீண்டாம எவ்வளவு ஐயோ என்னால வந்து சிரிப்பு அடக்க முடியல. அதை கேட்கும் அந்த வரியை கேட்டு முடிச்சு அது காதுக்குள்ள போன உடனே மண்டைக்குள்ள டிங்குன்னு டே என்னடா இது நாம் தமிழர் தம்பிகளுக்கு இந்த ஒரு மிதி அப்படின்ட்டு. ஆக்சுவலா தம்பிகளை மிதிக்கல, அண்ணன்களுக்கு வாய் கொஞ்சம் அதிகம், அந்த அண்ணன்களுக்கு மட்டும் மிதி. என்ன சொல்லிட்டாரு, களத்துல இருக்கிறவங்களோட தான் நாங்க சண்டை போய்ப்போம், களத்திலே இல்லாதவங்களுக்கும் அதிமுக பாஜக கூட்டணி, களத்துக்கும் அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாதவங்களுக்கும் நாம் தமிழர் எதுக்கு அவங்கள களத்திலேயே சம்மந்தம் இல்லாத தேர்தலில் நின்று ஜெயிச்சு மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவன் இந்த மாதிரி ஒரு சக்தி ஒரு ஃபோர்ஸ் வருதுன்னா அவங்களோட சேர்ந்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி புதுசா நம்ம ஒரு ஆட்சி அமைக்கணும்னு யோசிச்சு எதெல்லாம் விட்டு கொடுக்கலாம், எதெல்லாம் கேட்டு வாங்கலாம், எதெல்லாம் நம்ம வந்து சேர்ந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு குறைஞ்சபட்சம் நேர்மையோட சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு ஆட்சி மாற்றம் உறுதின்றதை இன்னிலேருந்தே பேசியிருக்கலாம். ஆனா நீங்க உங்க அரசியல் லாபத்துக்கு எவனையும் வளரவும் விட மாட்டேன், நானும் வளர மாட்டேன்னு உக்காந்துருந்தீங்கன்னா களத்துக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு தானே அர்த்தம். அரசியல்னா வந்து தேர்தல் அரசியல்ல நிக்கணும், வெற்றி பெறணும், ஆட்சி அமைக்கணும், மக்களுக்கு நல்லது செய்யணும். இந்த இலக்கெல்லாம் கிடையாது. நாங்க இன்னைக்கு போறதெல்லாம் விதை, நாளைக்கு முளைக்கும். நீங்க போட்ட முதையெல்லாம் வேற வேற காட்டுல போய் முளைச்சிக்கிட்டு இருக்கு. அதிமுக போறாங்க, திமுக போறாங்க, தவெக போறாங்க, இப்படிதானே போய்கிட்டு இருக்கு. என்னத்தை விதையை நீங்க போட்டு வளர்த்துட்டீங்க? இதுதான் வந்து சொல்றதுக்கு இல்லை, நம்ம அதுக்கு மேல பேசக்கூடாது. முக்கியமா நம்ம தம்பிகளுக்கு சொல்றேன், டிவிகே தோழர்களுக்கு, அவங்களெல்லாம் சீண்டாதீங்க பாஸ். அண்ணா அவரெல்லாம் தொடர்றது கூட கிடையாது. நீங்கெல்லாம் பேசி அவங்கள பெரிய ஆளாக்காதீங்க. நீங்கெல்லாம் பார்த்து வியூஸ் வருதுன்றதுனால தான் அவன் கண்ட மேனி பேசிக்கிட்டே இருக்கான். நாளுக்கு போதும் அசிங்க அசிங்கமாக போய்கிட்டு இருக்கான். ஏதாவது ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டல்லேருந்து அந்த வீடியோ பார்த்தாங்கன்னா இது முத்திருச்சே, இதை உடனே தூக்கி ஆகணும்னு மென்டல் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிடுவாங்க சாட்டையை. அதனால நீங்கள் தயவு செஞ்சு அவனை பற்றி பேசாதீங்க. நான்லாம் அவனை பற்றி பேசுறதே விட்டுட்டேன். என்னைக்கா ஒரு நாள் பசங்க ரொம்ப இது பண்ணி கேட்டாங்கன்னா நீ இதை பேசுறது, ஆனால் தயவு செஞ்சு கண்டுக்காதீங்க. அடுத்த விஷயம், நீட்டை விளக்குன்னு சொன்னீங்களே, விளக்குனீங்களா? கல்வி கடன் ரத்து பண்ணணும்னு சொன்னீங்களே, பண்ணீங்களா? கேஸுக்கு மானியம் தரேன்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா? வாக்குறுதி எண் நூத்தி மூணு இதை செஞ்சீங்களா? ஆத்த வந்து கிளீன் பண்றோம்னு சொன்னீங்களே, ஆத்து மண்ணில் திருடுறதுல தானே உங்க கவனம் இருக்கு. மக்களே ரொம்ப உஷாரா இருங்க. நம்ம மண்ணுடைய பெருமை, நம்மளுடைய வளமை செம்மண்ணும் திருடப்படும் அப்படின்றத ரொம்ப ஆணித்தரமா சொல்றாரு அண்ணன். இது எவ்வளவு இன்டெப்தா சொல்றாரு. இதுல எதுக்காவது எவனாவது பதில் சொல்லி கேட்டிருக்கீங்களா டிபேட்ஸ்ல? இந்த ஒரு பாயிண்ட்டுக்கு, இந்த இருபத்தோரு பாயிண்ட் கூட விட்டுருங்க, இந்த ஒரு பாயிண்ட்டுக்கு அது பதில் சொல்லி பார்த்துருக்கீங்களா? பேசவே மாட்டாங்க அதை பத்தி. பாஜக பி டீம் அப்படிதாங்க பேசணுவாங்க. டேய் உன் முதல்ல ஏறி கிடக்கடா மூட்டை கணக்கில் அழுக்கு, அதை பாடுறா பாஜகவை போய் கத்திக்கிட்டு இருக்கே அப்படின்னா அதை பேச மாட்டாங்க. சரி ஓகே. அடுத்து வந்து ம அது நம்ம பார்த்துட்டு இருக்கோம், மக்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்த சொன்னா எதை கேட்டாலும் மாடல் அரசு மாடல் அரசுன்றீங்களே, கூச்சமா இல்லை? இதெல்லாம் வந்து எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளவு ஃபோர்ஸா இறங்கி அடிப்பாருன்னு. ஏன்னா அந்த அளவுக்கு அடி வாங்கியிருக்காப்ல. கரூர்ல உங்களை நம்பி நாங்க வந்து அங்க ஈவெண்ட்டை நடத்தணும், பாதுகாப்பு கொடுக்காம எப்படி பண்ணீங்களே அப்படின்னு சொல்லி கோர்ட்ல போயிட்டு இருக்கு. அதை பத்தி நம்ம பேசக்கூடாது. நிறைய பேர் கேட்டாங்க கரூர் விஷயத்தை பத்தி அவங்க பேசுவாரு, திருப்பரங்குன்றம் இஷ்யூ பத்தி பேசுவார். கண்டிப்பா பேச மாட்டாரு. அவ்வளவு பெரிய கிரௌட்ல ஒரு இஷ்யூ அவங்க பேசி அதை வந்து ட்ரிகர் பண்ணக்கூடிய வேலையை அவர் பண்ண மாட்டாரு. உங்களை மாதிரி கேவலமான அரசியல் அவர் செய்யறதுக்கு இல்லை. இதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொன்னா, அங்க கரூர் விஷயத்தை பேச மாட்டார், கோர்ட்ல இருக்கு. திருப்பரங்குன்றம் இஷ்யூ பேச மாட்டார். அது அணைய போற விளக்கு, இவங்க வேற மாதிரி அதை திரிச்சு இதை வந்து பெருசு பண்ணி இதை பெருசு பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்றானுங்க. ஸோ இதை வந்து நம்ம பெருசு பண்ணக்கூடாதுன்றதுதான் முக்கியமான நினைக்கிறேன். அதை பேச மாட்டார்னு நினைச்சேன். கண்டிப்பா அந்த கூச்சமே இல்லாத கேட்டதெல்லாம் உச்ச கட்டம். அடுத்து நீங்க என்ன, அவர் என்ன அரசியல் பேசுறாரா, அவர் என்ன அஞ்சு நிமிஷம் தான் பேசுறாரு, அவர் என்ன ஒன்பது நிமிஷம் தான் பேசுறாரு, பத்து நிமிஷம் தான் பேசுறாரு, இது என்ன அரசியல் பேசுறாரு அப்படின்னு கேட்டு நிறைய கமெண்ட்ஸ் வருது. நான் எவ்வளவு நேரம் பேசினா உங்களுக்கு என்ன சார்? நான் என்ன பேசினா உங்களுக்கு என்ன சார்? அரசியல் பேசலையே, அரசியல் பேசினா எது நீங்க பேசுற அரசியல்? அசிங்க அசிங்கமா பேசுவீங்களா, அதுதான் அரசியலா? அப்படிப்பட்ட அரசியல் எங்களுக்கு வேண்டாம். எங்களுக்கு அது பண்ண தெரியும், ஆனா வேணான்னு இருக்கும். உங்களை விட நல்லாவே பண்ண தெரியும் அந்த அரசியலை, ஆனா வேணான்னு இருக்கேன் அப்படின்றாரு. வார்னிங். பசங்கள்லாம் வந்து சூடா இருக்கானுங்க, ரொம்ப துடிப்பா இருக்கானுங்க. இப்போ இவ்வளோ கண்ட்ரோல்ல வச்சிருக்கும் போதே அவனுங்கெல்லாம் வந்து உங்களை என்ன செய் செய்யறாங்கன்னு பார்த்துருப்பீங்க. இன்னும் அண்ணனும் பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா அவ்வளவுதான். இந்த பாலிடிக்ஸ்ன்றதே வந்து வேற மாதிரி மாறிடும். அப்படி பண்ணக்கூடாதுன்னு நான் டீசென்ட் பாலிடிக்ஸை பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதை தான் நான் பண்ணுவேன் அப்படின்ட்டாரு. பதிமூணாவது மேட்ரு, இலவசங்கள் இலவசங்கள்னு சொல்லி மக்களை கொச்சப்படுத்துறீங்க. நான் இலவசத்துக்கு எதிரானவன் கிடையாது, அது மக்களுடைய உரிமை. மக்கள் பணத்தை எடுத்து மக்கள் வரி பணத்திலிருந்து மக்களுக்கு கொடுக்கறது நீ எப்படா இலவசம் சொல்லுவ? நான் இலவசங்களுக்கு எதிரானவன் கிடையாது, மக்களுடைய உரிமைக்கு எதிரானவன் கிடையாது. நான் தெளிவா சொல்றேன், நீங்க இப்படி இலவசம்னு அதை தூக்கி கொடுத்து பேசி பேசி ஓசி பஸ் ஓசி பஸ்ன்னு உங்களை கேவலப்படுத்துறீங்களே, உங்களுக்கு யாரெல்லாம் அந்த உரிமை கொடுத்தது? என் மக்களை அசிங்கப்படுத்தீங்கன்னா நான் வந்து நிற்பேன், என் மக்களுக்கு ஒண்ணுன்னா நான் வந்து நிற்பேன், இந்த விஜய் வந்து கேட்பான் அப்படின்னு அந்த இடத்துல பீக்கில் போறாரு. ஏன்னா இவங்க தொடர்ந்து இந்த மக்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு அதை வந்து நான் தான் கொடுத்தேன் நான் தான் கொடுத்தேன் நான் தான் கொடுத்தேன்னு அதை பேசி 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 அவங்க அசிங்கப்படுத்துற வேலையை நம்ம தொடர்ந்து பேசியிருக்கோம். அந்த ஆயிரம் ரூபா கொடுத்த விஷயத்தையும் நம்ம தொடர்ந்து பேசணும். இந்த ஓசி பஸ் மேட்ரு உச்சகட்டம். ஆயிரம் ரூபாய்க்கு ஃபேர் அண்ட் லவ்லி, அம்மாவுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய், பொண்ணுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய், இதெல்லாம் பேசின தலைவர்களை வச்சிருக்கீங்க. திமுகவுக்கு இந்த பெண்களை பத்தி பேசுறதுக்கான தார்மீகமே கிடையாது. அடுத்து பதினாலாவது கேட்டார்ல, இவ்வளவு பேசுறியே, இது எப்படிப்பா நீங்க செய்வீங்க, செயல் திட்டம் என்ன, இவ்வளவு வாக்குறுதி கொடுக்குறீங்களே, காஞ்சிபுரத்துல சொன்ன மேட்டர்லாம் நீங்க திருச்சி விட்ட கதையெல்லாம் நாங்க பார்த்தோம். நான் அப்படி சொல்ல வரல, மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தணும், அதற்கு எங்க கிட்ட திட்டங்கள் இருக்கு, அதை நாங்க மேனிஃபெஸ்டோல சொல்லுவோம் தான் சொன்னேன். நீங்க வேற மாதிரி திருச்சி சொல்லிட்டீங்க. இது எப்படிப்பா செய்வ, செயல் திட்டம் எப்படி, இது எப்படி செய்வ, அது எப்படி செய்வ, சும்மா வாயிலே வடை சுடுவியான்னு கேட்டீங்களா? வாயில வடை சுடுறதுக்கு நான் என்ன டிஎம்கே வாடா டிவி கேடான்ட்டார். பீக்கு. இதெல்லாம் வந்து சத்தியமா எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ அந்த அளவுக்கு போவாருன்னு சொல்லி போயிட்டாரு. அடுத்து பதினஞ்சாவது விஷயம், எல்லாத்துக்கும் பெருமை பேசுறீங்க, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நாடகம் போடுறீங்களே, இருநூத்தி ஏழு பள்ளிகள் மூடப்பட்டது யார் ஆட்சி காலத்துல? எதுக்கு மூடினீங்க? டிராப் அவுட் எங்க கம்மியா இருக்கு? இங்க டிராப் அவுட் இருக்கா இல்லையா? ஜிஆர் ரேஷியோ ஐம்பத்தோரு பர்சன்ட் பீத்திக்கிறீங்களே, தனியார் கல்விகள்ல எல்லாம் போய் சேர்ந்துகிட்டு இருக்கான். அரசு நீங்க என்ன பண்றீங்க? உங்களுக்கு என்ன இருக்குது கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நீங்க பெருமை கொண்டாடுறதுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதே தான் அண்ணன் கேட்டிருக்காப்ல. பதினாறாவது, காலி பணியிடங்கள் நிரப்புவோம்னு சொன்னீங்களே, எவ்வளவு நிரப்புனீங்க? வாக்குறுதின்னு சொல்லட்டுமா? ஐந்து புள்ளி ஐம்பது லட்சம் அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும். நீங்க இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்க இன்னைக்கு கூட செவிலியர்கள் போராட்டம் போய்கிட்டு இருக்கு. ஒன்னும் அரசு பணி கூட கேட்கல அவங்க, சம வேலைக்கு சம ஊதியம் கொடுங்க. நீங்க கான்ட்ராக்ட் நர்சஸ்லாம் போட்டு வேலை செய்றீங்க, பர்மனன்ட் ஸ்டாஃப்ஸ்க்கு என்ன சம்பளம் கொடுக்குறீங்கன்னா அதே கான்ட்ராக்ட் நர்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. அதற்கு போராட்டம். நீதிமன்றமே இந்த கொடுக்க சொல்லிருச்சு, கொடுக்கல. நீங்க எந்த நீதியுமே ஃபாலோ பண்றது கிடையாது, நீதிமன்ற தீர்ப்பையும் ஃபாலோ பண்றது கிடையாது. இப்படிப்பட்ட அரசு நம்ம என்னத்த சொல்றது? பெண்கள் பாதுகாப்பு இருக்குன்னு வாய் கூசாம பேசுறீங்களே, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு பப்ளிக் கிட்ட கேக்குறாரு. இதெல்லாம் மாசு பப்ளிக்ல சொல்றாங்க பாசு, நீங்க பெண்கள் பாதுகாப்புல என்ன லட்சணத்துல இருக்கீங்கன்னு. பெண்களுக்கு பாதுகாப்பு நாங்க தான் கொடுத்தோம், பெண்களை நாங்க தான் மேல தூக்கி விட்டோம்லாம் இப்படியா டிராமா பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எம்ஜிஆர் ஜெயலலிதா அப்படின்ற பேரை நீங்க எடுத்துட்டாப்ல. அடுத்த பாயிண்ட் பதினெட்டாவது, எப்படிப்பா பாத்தீங்களா, எம்ஜிஆர் எடுத்துக்கிட்டாரு, ஜெயலலிதாவையும் எடுத்துக்கிட்டாரு, நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி எடுத்துக்குவாரு, கலைஞர் எடுத்துக்குவாரு, ஸ்டாலின் எடுத்துக்குவாரு, பேசு. ஆனா அவர் சொல்ல வந்த மேட்ரு தான். நான் யோசிச்சிருக்கேன், எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அம்மையாரும் ஏன் இவரை தீய சக்தி தீய சக்தின்னு இவ்வளவு மோசமா வந்து சொல்றாங்க அப்படின்னு யோசிச்சேன். அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் இவங்க செய்யக்கூடிய அட்டூழியம் இவங்க உண்மையிலேயே தீய சக்தி தான் எனக்கு புரிய வச்சிருச்சு அப்படின்றத ரொம்ப தெளிவுபடுத்திட்டாரு. தவெக தூய சக்தி, திமுக தீய சக்தி, தீய சக்தி தீய சக்தி தீய சக்தின்னு அடிச்சு இறக்குனது பத்திக்கிச்சு. ஹேஷ்டாக். நீங்க இருபது வருஷத்துக்கு முன்னாடி திமுக தீய சக்தின்னு சொல்லி அம்மையார் பேசும்போதோ, நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எம்ஜிஆர் அவர்கள் பேசும்போதோ எவ்வளவு அளவுக்கு பீக்ல போச்சோ அப்படி போயிருக்கு. தீய சக்தி திமுக, தூய சக்தி தவெக. தாவேகாவுக்கும் திமுகவுக்கும் போட்டின்னா தவெக தூய சக்திக்கும் திமுக தீய சக்திக்கும் தான் போட்டி அப்படின்றத முடிச்சிட்டாரு. அடுத்து பத்தொன்பதாவது பாயிண்ட், செங்கோட்டையன் அண்ணன் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சது போல பலரும் நம்மளோட இணைய போறாங்க, அவர்களையும் நாங்கள் அரவணைத்து எடுத்து செல்வோம் அப்படின்னு சொல்லி ஒரு கமாவை போட்டு அதுக்கு தொடரும் போட்டு விட்டாப்ல. இருபதாவது பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட், முதல்வருக்கு டைரக்ட் அட்டாக், ஹார்ட் அட்டாக் தான். எங்க என்ன பார்த்து சினிமா டைலாக் மாதிரி பேசுறேன்னு சொல்லிவிட்டு முதல்வர் பேசுறாருங்க, என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்களேன்னு. அதை நீங்க பாஜக நோக்கி தான் பேசுறீங்க, கரெக்டு. அது சினிமா டைலாக் இல்லையா? என்ன மட்டும் சொல்றீங்க? எப்படிதாங்க உங்க கேரக்டரை புரிஞ்சுக்கிறது முதல்வர் அவர்களே? பெண்களுக்கு பாதுகாப்பு சூப்பரா பண்ணிருக்கீங்க, அதில் புரிஞ்சுக்கிறதா? எஜுகேஷன் சிஸ்டம்ல வந்து இவ்வளோ குளறுபடி பண்ணிருக்கீங்களா, அதில் புரிஞ்சுக்கிறதா? வாழ்வாதாரத்தை உயர்த்தாம கடன் வாங்கிக்கிட்டே இருக்கீங்களா, அதில் புரிஞ்சுக்கிறதா? எதில் புரிஞ்சுக்கிறது, இதுல புரிஞ்சுக்கிறதா, அதில் புரிஞ்சுக்கிறதான்னு போட்டு கண்ணாமண்ணான்னு கேட்டாருங்க. இதுக்கு யாருமே பதில் சொல்லல. கேட்டா பாஜகவை திட்டினா இவருக்கு எங்க கோவம் வருது? டேய், அவருக்கு பாஜக திட்டினதுக்கு கேட்கலடா, நீங்க பேசுறது டைலாக் தானே, அப்ப என்ன மட்டும் யாராவது சொல்றீங்க? என் கேரக்டர் நீங்க புரிஞ்சிக்க மாட்டீங்க, என் கேரக்டர் வந்து மக்களுடைய கேரக்டர் நீங்க புரிஞ்சிக்க மாட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் உறுதின்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த கேரக்டர் உங்களால புரிஞ்சிக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாதுன்றத ரொம்ப ஆணித்தரமா சொல்லிட்டு வந்திருக்க எல்லோரும் பத்திரமா வீடு போய் சேருங்க, உங்க சேஃப்டி தான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு கடைசியா ஈரோட்ல செல்ஃபி. ஒரு ஒரு இடத்துல அந்த செல்ஃபி அப்படின்றது ஒரு மாஸ்டர் பீஸ் அமையும். ஈரோட்ல வேற லெவல் அமைஞ்சது. கண்டிப்பா இந்த ஒரு ஈரோடு சந்திப்பு அப்படின்றது மக்கள் சந்திப்பா இல்லாம மாநாடா நடந்து மாசா முடிஞ்சிருக்கு. நிறைய பேருக்கு வயித்த கலக்கிருச்சு. அன்னைக்கு வந்து டிபேட்ல உக்காடுறவங்களாம் அப்படியே பக்கத்துல இருந்து சூடு பறக்குது. என்னடா வயிறு எரியுதா, மண்டை எரியுதா, உடம்பே எரியுதான்னு தெரியல. அப்படி பர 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 பரன்னு சூடா வந்து உட்காடுறாங்க. என்னடா இவ்வளவு கேட்டு கேட்டாரு, இவ்வளவு பேச்சு பேசிட்டாரு, பேசல பேசல இவ்வளவு நாள் பதறீங்க, பேசுனதுக்கு அப்புறம் என்ன இவ்வளவு கதறீங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்கணும்னு இருக்கு. இந்த பதிவு ரொம்ப லென்த்தான பதிவு தான். இவ்வளவு நேரம் நீங்க பாத்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கோடான கோடி புண்ணியம். ஏன்னா எவ்வளவு பேர் என்னென்னவோ காமெடி காமெடியா பேசிக்கிட்டு அசிங்க அசிங்கமா பேசிட்டு ஆபாசமா பேசிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம டீசெண்டா பேசிட்டு இருக்கோம். இந்த வீடியோ இவ்வளவு நேரம் பார்த்தது உங்களுக்கு மறுபடியும் நன்றி சொல்லிக்கிட்டு இந்த காணொலியில பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க வேலூர் என்கேஆர்.